ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு கரூர் ரோட்டில் கொடுமுடிக்கு போகிற வழியில் ஒத்தக்கடைங்கிற இடத்துல பூங்கா நகரில் இந்த லே அவுட்டில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. D T C P and RERA approval site இது. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னுட்டா சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல இருக்குது. இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்துட்டு இருநூற்றி ஐம்பது ரூபாய் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட் சைட் இது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.